ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் அண்ட் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Conditional Formatting அப்படின்னா என்ன. ஸோ இந்த கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்னா என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு டேட்டா செட் இருக்கு அப்படின்னா ஸோ அதுல வந்து நம்ம நிறைய கலர்ஸை யூஸ் பண்ணியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துக்கு ஒரு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துக்கு ஒரு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஒரு ரூலை யூஸ் பண்ணி நம்ம ஒரு கலரா கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ரூலை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு டெக்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு கலர் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ரூலை யூஸ் பண்ணி ஒரு டேபிளுக்கு நம்ம கலர் கொடுக்குறோம் அப்படின்னா, that's called as conditional formatting. இப்போ நான் என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட் இருக்கு, அவங்க எக்ஸாம்ல ஸ்கோர் பண்ண மார்க்ஸ் இருக்கு, ஸோ அவங்க பாஸா ஃபெயிலா ஆவரேஜ் இது எல்லாமே இருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கை பார்க்க போறோம். அதுக்கு ஹோம் டேப்ல இந்த Conditional Formatting அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கை நம்ம ரூல்ஸ் எல்லாமே அப்ளை பண்ண போறோம். அதுக்கு நம்ம எந்த செல்லுல வந்து நம்ம ரூல் அப்ளை பண்ணமோ அந்த செல்லை நம்ம அக்யூரேட்டா செலக்ட் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் மார்க்ஸை மட்டும் செலக்ட் பண்ணிருக்கேன். இந்த மார்க்ஸ்ல எனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 35 கீழே இருக்கிறவங்க ஃபெயிலு, 35 to 75க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிட் ரேஞ்சான ஆவரேஜான ஸ்டூடெண்ட் அப்படின்றதுக்கும், அதுக்கப்புறம் 75க்கு மேல இருக்கிறவங்களுக்கு எக்ஸலன்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்றதுக்கும் நான் கலர் காம்பினேஷனை கொடுக்க போறேன். அதுக்கு நான் எக்ஸாக்டா எந்த நம்பர் வேணுமோ அந்த செல்ஸ் எல்லாமே எக்ஸாக்டா செலக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அப்பதான் இந்த Conditional Formatting ப்ராப்பரா ஒர்க் ஆகும். இப்போ நான் அந்த செல்லை செலக்ட் பண்ணிக்கிட்டு Conditional Formatting போயிட்டு ஹைலைட் செல் ரூல்ஸ்னு இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த ஹைலைட் செல் ரூல்ஸ்ல இந்த greater than, less than, between அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த கிரேட்டர் தென்னா நீங்க கொடுக்குற வேல்யூக்கு அதிகமா இருந்தா என்ன கலர் வேணும், லெஸ் தென்னா நீங்க கொடுக்குற வேல்யூக்கு கம்மியா இருந்தா என்ன வேணும், பிட்வீன்னா நீங்க ஒரு ரேஞ்ச் கொடுப்பீங்க, அதாவது 35ல இருந்து 75 அப்படின்ற மாதிரி ரேஞ்ச் கொடுப்பீங்க இல்லையா. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ள இருந்தா என்ன கலர் வேணும் அப்படின்ற மாதிரியும், ஸோ ஈக்குவல் டு அப்படின்றது ஒரு எக்ஸாக்டான வேல்யூ இருந்தா, அதை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சென்டம் அடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த சென்டமான வேல்யூக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு ரூலையுமே ஒவ்வொன்றா பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் கிரேட்டர் தென், அதாவது நம்ம ரொம்ப டாப் ஸ்டூடெண்ட் அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 75க்கு மேல அப்படின்றத வச்சிருக்கோம். இந்த 75க்கு மேல வச்சுட்டு என்ன கலர் வேணும், ஸோ நமக்கு கிரீன் கலர் வேணும். ஸோ இந்த கிரீன் கலரை நான் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தேன் அப்படின்னா இந்த பர்டிகுலர் செல்ஸ்ல நீங்க பாக்குறீங்க, ஸோ கிரீன் கலரா கன்வெர்ட் ஆகிக்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 75 மார்க்குக்கு மேல என்னென்ன சப்ஜெக்ட்ல ஸ்கோர் பண்ணிருக்காங்களோ அது எல்லாமே ஹைலைட் ஆயிருக்கு. இப்போ அதே மாதிரி செல்லை செலக்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், ஃபெயில் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது 35க்கு கீழே எடுத்துக்கிறவங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஃபார்மட் செல்ஸ் லெஸ் தென் அப்படின்னு இருக்கு இல்லையா. ஸோ இந்த இடத்துல நான் 35 அப்படின்ற வேல்யூ கொடுத்துட்டு ஸோ நமக்கு ரெட் கலர் தான் வேணும். நீங்க கஸ்டமா ஒரு கலர் வேணும் அப்படின்னாலுமே இந்த கஸ்டம் ஃபார்மேட்டை செலக்ட் பண்ணி உங்களால தாராளமா கொடுத்துக்க முடியும். இங்க நமக்கு ரெட் கலர் தான் வேணும். ஸோ ரெட் கலர் கொடுத்த உடனே யாரெல்லாம் ஃபெயிலா இருக்காங்க, எந்த சப்ஜெக்ட்ல ஃபெயிலா இருக்காங்க அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ அதே செல்லுக்கு செலக்ட்லேயே இருக்கட்டும். Conditional formatting, highlight cell rules, between. இப்போ இந்த பிட்வீன் வந்து பாத்தீங்கன்னா 35ல இருந்து 75. ஸோ இந்த நம்பருக்கு நடுவில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கொடுத்த உடனே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாறிடுச்சு. ஸோ இங்க இருக்கிறத நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற எல்லா செல்லும் செலக்ட் பண்ணி தான் கொடுத்துருப்பேன். இதுக்கு நான் வந்து ஒன்று ஒன்றா பண்ணிட்டு போயிடுவேனா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஸோ ஒரு சின்ன டேட்டா செட்ல ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதுவே ஒரு 1000 லைன் 2000 லைன் அந்த மாதிரி இருக்கிற டேட்டா செட்ல ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா செலக்ட் பண்றதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதே நேரத்துல அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான வேலையும் கூட. ஸோ வித் இந்த கிளிக்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணிடலாம். இப்போ நான் இங்க வேல்யூ மாத்துறேன். இந்த இடத்துல 46 அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் 85 அப்படின்னு மாத்தினா ஆட்டோமேட்டிக்கா அது கிரீன் கலரா மாறது உங்களால பார்க்க முடியுது. ஸோ இப்படிதான் ஒரு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கை ஒரு கலர் கொடுக்கறதுக்காக நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதே வந்து பாத்தீங்கன்னா வெறும் நம்பருக்காக மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டா இல்ல, நம்மளால டெக்ஸ்ட்டுக்குமே பயன்படுத்த முடியும். அப்போ எந்த டெக்ஸ்ட் வேணுமோ அந்த டெக்ஸ்ட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டு same conditional formatting, highlight cell rules, text that contains அப்படின்றது கொடுத்தீங்கன்னா ஸோ என்ன டெக்ஸ்ட் இருக்கோ அந்த டெக்ஸ்ட்டை நீங்க எக்ஸாக்டா என்டர் பண்ணணும். இங்க வந்து கமா, புல் ஸ்டாப்பு, ஸ்பேஸ் இந்த மாதிரியான ஏதாவது விஷயம் இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒர்க் ஆகாம போகலாம். ஸோ எக்ஸாக்டா என்ன டெக்ஸ்ட் இருக்கோ அந்த டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டு ஸோ என்ன கலர் வேணுமோ அதை சூஸ் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஸோ எங்க பாஸுக்கு வந்து நான் இப்போ ஒரு டெக்ஸ்ட் ரூல் போட்டேன். ஸோ அந்த டெக்ஸ்ட் ரூல் நடந்துருச்சு. ஸோ இப்போ அதே வந்து பாத்தீங்கன்னா நான் மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கிறேன். Conditional formatting, highlight cell rules, text that contains அப்படின்னு கொடுத்துட்டு ஃபெயில் அப்படின்றதுக்கான ஒரு ரூல் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு எனக்கு ரெட் கலர்ல இருந்தா போதும். ஸோ ரெட் கலர் கொடுத்து நான் ஓகே கொடுத்தேன்னா யாரெல்லாம் ஃபெயில் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மாறிடுச்சு. ஸோ இப்போ இதுவே நான் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாஸ் போடுறேன், 74 அப்படின்னு மாத்துறேன். இப்போ 74 மாத்தினா என்னென்ன நடக்கணும், நம்ம என்னென்ன ரூல் போட்டிருக்கோம்? ஒன்னு அது எல்லோ கலர்ல மாறணும், இன்னொன்னு இந்த இடத்துல ஆல்ரெடி பாஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ரூல் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பாஸ் ஆயிடுச்சுன்னா இங்க கிரீன் கலர். ஸோ என்டர் நான் கொடுக்குறேன். ஸோ மாறிடுச்சு பாத்தீங்களா? ஸோ Conditional Formatting இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். ஒருவேளை நீங்க வந்து டூப்ளிகேட் வேல்யூஸ் இருக்கு அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டூப்ளிகேட் வேல்யூஸ் எங்க கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோல் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயத்துல கண்டுபிடிக்கலாம். அதனால இப்போ நான் ரோல் நம்பர் அப்படின்ற ஒரு காலம் நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா ரோல் நம்பரை வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ இங்க வந்து லைனா நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த இடத்துல ரோல் நம்பர் வந்து ஒரு யூசருக்கு இருக்கிறது இன்னொரு யூசருக்கு இருக்கக்கூடாது. அருண் அப்படின்றது 009 இருக்கு 010 அப்படின்ற மாதிரி மாத்துறேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியுது 10 10 அப்படின்றது ரெண்டு பேருக்கும் ஒரே வேல்யூல இருக்கு. ஸோ இப்போ நம்ம அந்த ரோல் நம்பரை செலக்ட் பண்ணிட்டு Conditional Formatting கொடுத்துட்டு ஹைலைட் செல் ரூல்ஸ் கொடுத்துட்டு டூப்ளிகேட் வேல்யூஸ் அப்படின்னு கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு என்ன மாதிரியான கலர்ல வேணும் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ டூப்ளிகேட் வேல்யூ வந்துருச்சு. இப்போ இதே டூப்ளிகேட் வேல்யூ யூனிக்கா இருக்கிறதுக்கும் நம்மளால வந்து கொடுக்க முடியும். ஸோ இங்க அதே காலத்தை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஹைலைட் செல் ரூல்ஸ் போயிட்டு டூப்ளிகேட் வேல்யூஸ்ல ஸோ டூப்ளிகேட் அப்படின்றத யூனிக் வேல்யூவா கொடுத்துட்டு ஸோ நான் கிரீன் வேல்யூ அப்படின்னு கொடுத்துட்டா ஸோ யூனிக்கா இருக்கிறது கிரீன் கலர்லையும் ரெட் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா டூப்ளிகேட் வேல்யூஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது ரெட் கலர்லயும் நமக்கு வருது. இப்போ பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸல் ஷீட்டே வந்து ஒரு கலர்ஃபுல்லா இருக்கு இல்லையா. ஸோ இந்த கலர்ஃபுல்லா ஒர்க் பண்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து இந்த Conditional Formatting யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இப்போ இந்த டோட்டலும் ஆவரேஜும் இருக்கு இல்லையா, கொஞ்சம் வித்தியாசமா ஹேண்டில் பண்ண போறோம். என்னன்னா நான் டோட்டலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரூலுமே கொடுக்க போது ஜஸ்ட் ஒரு சிங்கிள் கிளிக்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் வேல்யூல வந்து பாத்தீங்கன்னா எது ஹையா இருக்கு எது லோவா இருக்குன்னு ஆட்டோமேட்டிக்கா போடுறதுக்கு ஸோ அந்த பர்டிகுலர் செல்லை வந்து செலக்ட் பண்ணிட்டு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்ல டேட்டா பார்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, நீங்க டேட்டா பார்ஸ் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இருக்கிற டேட்டாக்கு ஏத்த மாதிரி யார் அதிகம் யார் கம்மின்னு சொல்லிட்டு அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கும். இதுவே வந்து உங்களுக்கு டேட்டா பார் வேணாம், எனக்கு கலர் கலரா வேணும் அப்படின்னா இந்த கலர் ஸ்கேல்ஸ் அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் நான் டேட்டா பாரை பண்ணி காமிக்கிறேன். இப்போ டேட்டா பாரை பண்ணி காமிச்சோடனே இருக்கிற மார்க்குக்கு ஏற்ற மாதிரி இங்க 412 தான் பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் மார்க். ஸோ அதை ஹை வேல்யூவா வச்சுக்கிட்டு ஸோ அங்கிருந்து கம்மி கம்மியா யாருது இருக்கோ அதை வந்து பாத்தீங்கன்னா மாத்திக்கிட்டே வருது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோசியல் சயின்ஸ்ல ஒரு 5 மார்க் அப்படின்ற மாதிரி போறேன், சாரி 4 மார்க்னு போடுறேன். ஸோ 4 மார்க்னு பார்த்தா இங்க ஆல்ரெடி ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அப்ளை பண்ண கண்டிஷனல் ரூல்ஸ் வந்துச்சு. இங்க 280க்கு ஏற்ற மாதிரி டோட்டல் வேல்யூமே குறைஞ்சிடுச்சு. இதுவே நான் 45னு போடுறேன், அதை செக் பண்ணி பாருங்க. இப்போ எல்லாத்தையும் உன்னிப்பா நோட் பண்ணீங்கன்னா எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிக்கிறது, கலர் சேஞ்ச் ஆனது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னொரு வகையில ஹேண்டில் பண்றேன். Conditional Formatting போயிட்டு கலர் ஸ்கேல்ஸ் அப்படின்றதுல கொடுத்தேன் அப்படின்னா ஸோ இருக்கிற வேல்யூல ஹையஸ்ட் வேல்யூக்கு கிரீனும் லோயஸ்ட் வேல்யூக்கு ரெட்டும் மிட் ரேஞ்சில் இருக்கிறதுக்கு எல்லோ வேல்யூஸும் அதுக்கும் நடுவில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் டார்க் எல்லோ அப்படின்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா அதுவே கொடுத்துச்சு. ஸோ கலர் ஸ்கேல்ஸோட வேலை இதுதான். இப்ப இருக்கிற செல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஐக்கான் ஏதாவது போடணும் அப்படின்னா நீங்க ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்து பார்த்து போடணும்னு அவசியம் கிடையாது. கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்ல ஐகான் செட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லோயஸ்ட் வேல்யூ ஃபெயில் வேல்யூக்கெல்லாம் டவுன் ஏரோவும், ஸோ மிட் ரேஞ்சில் ஆவரேஜான ஒரு மார்க்குக்கு வந்து ஏரோ அப்படின்ற மாதிரியும், ஸோ அப்பர் வேல்யூக்கு வந்து ஹையர் மார்க் அப்படின்னு நம்ம போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ் இருக்கு. ஸோ அந்த வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ்ல உங்களுக்கு என்ன வேணுமோ உங்க டேட்டா செட்டுக்கு எது ப்ராப்பரா மேட்ச் ஆகுமோ நீங்க தாராளமா அதை கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கும் நம்ம யூஸ் பண்றதா இருக்கும். சரி, இப்போ இருக்கிற ரூல்ஸை வந்து நீங்க கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஸோ எந்தெந்த செல்ல இருந்து உங்களுக்கு ரூல்ஸை கிளியர் பண்ணணுமோ அந்த பர்டிகுலர் செல்லை செலக்ட் பண்ணிட்டு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்ல கிளியர் ரூல்ஸ் போயிட்டீங்கன்னா இங்க ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்னு clear rules from selected cells இருக்கும், இன்னொன்னு clear rules from the entire sheet. அதாவது நீங்க போட்டிருக்க எல்லா ரூல்ஸும் செலக்ட் ஆகணும், கேன்சல் ஆகணும் அப்படின்னா Clear rules from the entire sheet அப்படின்னு கொடுக்கலாம். இல்ல செலக்டட் செல்ஸ்ல இருக்கிற ரூல் மட்டும் கிளியர் ஆகணும் அப்படின்னா இந்த clear rules from the selected cells அப்படின்றத கொடுக்கலாம். இல்ல எனக்கு ஒரு பர்டிகுலர் ரூல் மட்டும் தான் கிளியர் ஆகணும் அப்படின்னா நீங்க மேனேஜ் ரூலை கிளிக் பண்ணிட்டு இங்க பாத்தீங்கன்னா icon set, cell value between நம்ம முன்னாடி கொடுத்தோம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு ரூலுமே இங்க இருக்கு. ஸோ நம்ம ஐகான் செட்டை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு இங்க டெலிட் ரூல் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா, அப்ளை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தேன் அப்படின்னா அது அங்க பாத்தீங்கன்னா அந்த ஐகான் செட்டோட வேல்யூஸ் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அந்த ரூல் வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் ஆயிடும். இப்படிதான் நம்ம Conditional Formatting யூஸ் பண்ணி வெரைட்டிஸ் ஆஃப் டேட்டாக்கு வெரைட்டிஸ் ஆஃப் காம்பினேஷன்ல நம்ம கலர் ஃபார்மேட் கொடுத்து நம்மளுடைய அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். அண்ட் then இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த நியூ ரூல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதை பத்தின தனியா ஒரு வீடியோ அடுத்த வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்க. அண்ட் then ஏன் பிடிக்கல அப்படின்றதுக்கான காரணத்தை நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொன்னீங்கன்னா நான் அடுத்த வர வீடியோ தெரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். இது Vep Tech Academy. ஒன்னா படிக்கலாம், சேர்ந்து படிக்கலாம், ஒன்னா வளரலாம். Thank you, thanks for வாட்சிங்.